ஹாய் மக்களே, கடந்த 27ஆம் தேதி திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை உண்மையாக அப்படியே தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்குது. உண்மையாலுமே அந்த மனசு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த நாடு? என்னமாயா என்ன இந்த ஜாதியெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? அதுவும் படித்த பசங்க இந்த மாதிரி செய்கிறானுங்க அப்படிங்கிறப்ப இன்னும் பயம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் வருது. நம்ம வந்து ஒரு சேஃபான ஊரில் தான் இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி. முதல்ல இந்த வீடியோவை பாருங்கள், மனசை அப்படி வலிக்கும் அந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே நீங்கள் எல்லாருமே கனத்த இதயத்தோடு ஃபீல் பண்ணுவீங்கன்றதை நான் அடித்து சொல்வேன், பாருங்கள்.
கை கொடுத்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சமுதாயத்தில் நான் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இருக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகளும் சரி நம்முடைய செயல்களும் சரி மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு சமுதாய பொறுப்பில் உள்ள இல்லை நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒருத்தர் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறது இவர் இப்போ சொல்ல போகிறது. இந்த வீடியோவையும் பாருங்கள்.
அந்த கவின்குமாரோட குடும்பத்துக்கும் அந்த சுபாஷினிங்கிறவங்களோட இருக்கக்கூடிய இந்த பழக்க வழக்கம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒருவேளை இந்த கவின்குமாரோட பெற்ற தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பையனை வேண்டாம், நமக்கு அவங்க குடும்பம் சரி வராது, ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் ஒத்து வர மாட்டேங்கிறாங்கல்ல, நீ தான் நல்ல வேலையில் இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனம் முடிச்சு வச்சு தரோன்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கையை தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்.
எங்கள் ஊர் சைடு இதை காமனாக இந்த விஷயத்த சொல்லுவாங்க. என்னென்னா, வாத்தியார் மகன் மக்கு, டாக்டர் பையன் நோயாளி, போலீஸ்காரன் பையன் திருடன் அப்படின்னாங்க. ஃபார் அ சேஞ்சுக்கு இங்கே கொலகாரன் அப்படின்னு சொல்லலாம். இந்த சவுத் சைட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி அப்படி போனீங்கன்னா அந்த சைட்லலாம் இன்னும் கூட இந்த ஜாதிய வெறி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த சைடு குறைஞ்சிருக்கிற மாதிரி அங்கெல்லாம் குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நீங்கள் ஒருத்தர்ட்ட யதார்த்தமாக நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு 1 or 2 dialogue நீங்கள் எக்ஸ்டர்ன் ஆனோடனே அடுத்த விஷயம் அவங்க கேட்குற விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர், எந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த சைடில் இருக்கிற எல்லாருமே இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜாதிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த சிட்டியில் படிக்க, இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இங்கே சென்னை, பெங்களூர், மும்பை அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் இந்த விஷயத்துலேயும் தப்பிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தை ஃபேஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. நான்லாம் இருக்கிற ஊரில் ஒரு தடவை கூட ஒருத்தர் கூட என்கிட்ட நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு எனக்கு ஞாபகம் இருந்து எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு என்கிட்ட யாரும் கேட்டதா எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ முதல்ல பிள்ளைங்க பிறந்தவொடனே பண்ண வேண்டிய விஷயம் பெற்றோர்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு அனுப்பிச்சி விட்டுருணும். அப்போ தான் இந்த மாதிரி ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு கொடுமையான விஷயத்தை அவங்க லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. பண்ணக்கூடாதுங்க. அவ்வளோ ஒரு கேவலமான தரம் தாழ்ந்த ஒரு விஷயம் இது. கடந்த 27ஆம் தேதி தமிழ்நாடையே உலுக்கிய ஆணவ கொலை. திருநெல்வேலி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த பட்டியலின சகோதரன் கவின் அப்படிங்கிறவரோட படுகொலை. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அவரோட உயர்ந்த சாதியை சேர்ந்த முக்குளத்தை சேர்ந்த தேவரின பெண்ணை அவர் லவ் பண்ணார் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த ஆணவ படுகொலை நடந்திருக்கு. கடந்த 4 நாட்களாக அந்த கவினோட தந்தை எல்லா இடத்துலையும் பார்க்குற நியூஸ் சேனல் எல்லா இடத்துலையும் போராடி இருக்கிறது. அந்த இழப்பை ஃபேஸ் பண்ணவனுக்கு மட்டும்தான் அதோட வலி தெரியும். கவின் இவர் என்ன பண்ணியிருக்காரு, சென்னையில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. மின் பொறியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் நல்லா 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்காரு. கோல்டு மெடலிஸ்ட்னு வேறு சொல்கிறாங்க. நல்லா படிக்கக்கூடிய, நல்ல குடும்ப வளர்ப்பில் நல்லா வளர்ந்த நல்ல அறிவான பையன். திருநெல்வேலியை சேர்ந்த சுபாஷினி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கடந்த 9 வருடமாக காதலித்து வந்தார் அப்படிங்கிற மாதிரி தகவல் அவரோட தந்தையே சொல்கிறாரு. சுபாஷினி என்ன பண்ணியிருக்கா, கவினோட வீட்டுக்கு ஒரு 2-3 தடவை போயிருக்கா. அப்போ பார்த்தா அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, இது பாருமா, இது எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும்னு தெரியல, உங்கள் ஜாதிக்கும் எங்கள் ஜாதிக்கும் செட் ஆகாது, கண்டிப்பாக அதுக்கு ஆக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியலங்கிற மாதிரி அவரோட வருத்தத்தை அவர் தெரிவிச்சிருக்கார் போல். பட் அந்த பொண்ணு உறுதியாக இருந்திருக்கா, இல்லை நான் என் வீட்டில் உள்ள எல்லா எதிர்ப்பையும் எதிர்த்து கண்டிப்பாக உங்கள் பையனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பிறந்தா அது உங்கள் பையன் மூலமாக தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பொண்ணு கவினோட அப்பாவுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கா. ஸோ சென்னையிலேருந்து லீவுக்கு ஊருக்கு வந்த கவின் என்ன பண்ணியிருக்கான், அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்காக காலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக திருநெல்வேலி கூட்டிகிட்டு போயிருக்கான். அப்போ ஃபோன் பண்ணி சுபாஷினி என்ன சொல்லியிருக்கா, நீ இந்த மாதிரி சித்தா இதில் வரலாம், ஏன்னா அந்த பெண் வந்து சித்தா மருத்துவ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறா, சித்தா டாக்டருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவன் என்ன பண்ணியிருக்கா, நீ என்னோட கிளினிக் கூட்டிகிட்டு வா, நான் அவரை நல்லா பார்த்துக்கிறேன், இங்கே நம்ம ஈஸியாக க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கா. ஸோ இவனும் என்ன பண்ணியிருக்கா, அதை நம்பி இவனும் இவனோட அம்மா மற்றும் அவரோட ஒரு கூட ஒரு சொந்தக்காரங்க சேர்ந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஸோ ஆஸ்பத்திரிக்குள்ளே உள்ளே போகும்போது சுபாஷினியோட தம்பி என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஃபோன் பண்ணியிருக்கான். ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் மச்சான் மாமான்னு தான் பேசிப்பாங்களாம். இது என்ன மாதிரி உறவு முறைன்னு எனக்கு புரியல. ஸோ அவன் சொல்லியிருக்கான், வா நம்ம வெளியில் போய் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை நம்பி அவங்க அம்மாவையும் அவங்க கூட வந்த உறவினரையும் உள்ள ஆஸ்பத்திரியில் அனுப்பிச்சிட்டு இவன் சுர்ஜித்தோட பைக்கில் ஏறி உக்காந்து போயிருக்கான். போய் கொஞ்சம் தூரம் போய் ஒரு சந்துக்குள்ளே உள்ளே போனோடனே இவன் என்ன பண்ணியிருக்கான், கையில் மிளகாப்பாடி எடுத்து கவினோட மூஞ்சில் போட்டுட்டு அவன் மறைச்சி வச்சுருந்த அருவா பட்டாக்கத்தி அதை வச்சு ஓட ஓட விரட்டி அங்கேயே சதைச்சி சாய்ச்சிருக்கான். இது என்ன மாதிரி மனநிலை அப்படிங்கிறது புரியல. இவங்களோட அப்பா அம்மா போலீஸில் எஸ்ஐ ஒரு பெரிய கிரேடில் ஒர்க் பண்ணுறாங்க. சுர்ஜித்தோட அப்பா அம்மா, அதாவது சுபாஷினி சுர்ஜித், சுர்ஜித் வந்து சுபாஷினியோட தம்பி. ஸோ ஒரு காவல்துறையில் ஒரு உயர் பதவியில் இருக்கிறவங்க பிள்ளைகளை வளர்க்கும் போது ஒருவேளை இந்த ஜாதி வெறிங்கிற ஒரு விஷயத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்துருப்பாங்களோ? ஏன்னா ஒரு நல்லா படித்த பையனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ ரத்தத்தில் ஜாதி வெறிங்கிறது ஊறி போகிறதுக்கு என்ன காரணம்? கண்டிப்பாக இது பெற்றோர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்சவங்க போலீஸ் துறையில் இருந்தால் இந்த மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறவங்க எப்படி அவங்கக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? அதே மாதிரி அவனோட அப்பா, கவினோட அப்பா மேற்கொண்டு சொல்லும்போது அந்த பர்டிகுலர் காவல் நிலையத்தில் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் இன்டர்வியூவில் சொல்லும்போது சொல்கிறாரு. ஏன்டா கொலை பண்ண அப்படிங்கிற ஒரு ரீசன் அதுக்கு கேட்டால் அவன் சொல்கிற விஷயம் இன்னும் ஃபன்னியாக இருக்குது. இல்லை இவ இப்படி வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நாளைக்கு எவனும் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் அப்படின்னு. இப்போ மட்டும் என்னய்யா உன் ஜாதியாக உன்னை காப்பாற்ற போகுது? அட்லீஸ்ட் கவினை நீ விட்டு வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, அவனாவது உங்கள் அக்காவுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருப்பான், நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், உங்கள் அக்காவை ராணி மாதிரி வச்சுருந்துருப்பான். இப்போ என்னாச்சு? நீ ஜாதிங்கிற பேரில் பண்ண விஷயம் இன்றைக்கி உன் குடும்பத்தையும் தரைமட்டமாக்கிருச்சு, கவினோட குடும்பத்தையும் நிர்மூலமாக்கிருச்சு. அட்லீஸ்ட் கவின் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தான்னா ஏதோ ஒரு வகையில் உனக்கு பொண்ணு கிடச்சிருக்கும். இப்போ நீ கிட்டத்தட்ட ஒரு கொலை குற்றவாளி லெவலுக்கு போயிட்ட. அப்படிங்கிறப்ப மற்ற ஜாதியை விடு, உன் ஜாதியிலே உனக்கு பொண்ணு கொடுப்பாங்களான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ உன்னோட ஜாதி வெறி உன்னை எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல பாடம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஆதங்கத்தோட தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்த கவினோட அப்பா என்ன சொல்கிறாரு, இந்த காவல்துறைங்கிறது வந்து முதலமைச்சர் அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த இதுக்கு முழு பொறுப்பு முதல்வர் அவர்களே ஏற்க வேணும். அதே மாதிரி இன்சிடென்ட் நடந்த 4 நாள் ஆகுது, ஈவன் திருமாவளவன் போய் பார்த்துருக்காரு. பட் ஆட்சியாளரோ இல்லை நீதித்துறையிலேருந்தோ யாருமே வந்து பார்க்கலன்னு ரொம்ப ஆதங்கத்தோடு அவங்க அப்பா சொல்றார். கண்டிப்பாக ஒரு மகனை இழந்த தந்தையோட ஆதங்கம்ங்கிறது நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அவர் இந்த ஆதங்கத்தில் விடுற நிறைய வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லணும். கவினோட அப்பா நியூஸ் சேனல்ஸ்க்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஈவன் நம்ம நிறைய தொலைக்காட்சிகள் நியூஸ்களையும் சரி சோஷியல் மீடியாக்களையும் இந்த விஷுவல்ஸை நம்ம பார்த்துருப்போம். அவர் ஆதங்கத்தோட ஒரு விஷயம் சொன்னார், என் பையனை கொன்னுட்டியடா, இந்த விஷயத்தில் ஓம் பொண்ணும் தானே சம்மந்தப்பட்டிருக்கா, அப்படிங்கிறப்ப நீ அவளையும் வெட்டியிருந்தேன்னு வச்சுக்கேன், நான் உனக்கு சல்யூட் போட்டிருப்பேன். நீ உண்மையிலேயே உன்னுடைய ஜாதியை மேன்மையாக நினச்ச அந்த ஜாதி வெறிக்காக தான் இதை செஞ்சேன்னா நீ முதல்ல செஞ்சிருக்க வேண்டியது உன் பொண்ணை தான் நீ கொலை பண்ணியிருக்கணும். ஆனால் நீ அதை விட்டுட்டு சுயநலத்தோட அவளும் தானே இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, அவளை விட்டுட்டு நீ இன்னொருத்தனை கொலை பண்ணுறதை பற்றி அங்கேயே நீ எந்த அளவுக்கு உன் ஜாதியை மதிக்கிறேனோ, உன் ஜாதி வெறி எந்த அளவுக்கு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் இப்போ அப்பட்டமாக புரியும். இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த ஆணவ கொலையில் சுபாஷினியுடைய அப்பா அம்மாவுக்கும் இதில் அவங்க தான் இதை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவன் பையன் கொன்னுட்டானா கூட காவல்துறையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதோட நுணுக்கங்கள்லாம் தெரியும், எந்த வழியில் போய் எப்படி வெளியில் வரணும்னு. ஸோ அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த பையன் அதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸும் எல்லா இடத்துலையும் பரவிட்டு வருது. இதில் விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பெற்றோர்கள் வந்து ஒரு காவல்துறையில் ஒரு பெரிய ஒரு பொறுப்பான பதவியில் இருக்காங்க. ஆனால் பையன் பெரிய பெரிய பட்டாக்கத்தியை வச்சு போஸ்ட் போட்டுருக்கிறதுங்கிறது எப்படி பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதே இந்த போலீஸ் பெற்றோர்கள் இந்த விஷயத்தை வேறு யாராவது பசங்க பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பாங்களா? சட்டம் தன் கடமையை செய்யவில்லை. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் கவினோட அப்பா என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு என்னவோ இந்த பொண்ணு மேலே தான் சந்தேகமாக இருக்குது, ஏன்னா இந்த பொண்ணு தான் இவனுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வான்னு சொல்லியிருக்கா. ஸோ இது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த உரையாடல். இது எப்படி அந்த பொண்ணோட தம்பிக்கு தெரியும்? அப்படி பார்த்தா இந்த பொண்ணு தான் இவங்க குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்காளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தேகத்தை கவினோட தந்தை எழுப்புறார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அஜித்தோட படுகொலை நடந்தது இல்லையா? அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி அவங்களாம் பயங்கரமாக கொடி பிடிச்ச அண்ணாமலை, நயினார் நாகேந்தர் அப்படிங்கிற எல்லாருமே அறிக்கை விட்டுட்டே இருந்தாங்க. பட் இங்கே செத்தவனும் இந்து, கொன்னவனும் இந்து, எங்கே போனாங்க இந்த இந்து அமைப்பினர்? ஏன் அண்ணாமலை அவர்களோ நயினார் நாகேந்திரன் அவர்களோ எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல? வேர் is BJP? Hindu அமைப்புகள் எங்கே போச்சு? இதில் இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, நயினா நாகேந்திரனுடைய சொந்த ஊரில் தான் இந்த விஷயம் நடந்திருக்குங்கிறது தான் இன்னும் இதில் மேற்படி தகவல். கவினோட அப்பா ஆதங்கத்தோட சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டே தூக்கணும், ஆனால் இவங்க இப்போதைக்கு சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்கன்னு. பட் சட்டத்துறையில் சட்ட சிக்கல் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப அவ்வளோ ஈஸியாக நம்ம இதை பண்ணிட முடியாது. முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறதே பெரிய விஷயம். அந்த முயற்சிக்கு நம்ம பாராட்டியே ஆகணும். சஸ்பெண்ட் பண்ணி 6 மாதம் கழித்து இந்த வழக்கை நடத்தி இதை நிரூபிக்கப்பட்டால் அவங்கள அதுக்கப்புறமா தான் பெர்மனெண்ட்டாக டிஸ்மிஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் என்ன அந்த ப்ராசஸில் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு சஸ்பெண்ட் பண்ணிக்கிறங்கிறது ஒரு ஆறுதலான விஷயந்தான். பட் அவங்க இதுலேருந்து எஸ்கேப் ஆகாமல் இன்னும் மேற்கொண்டு அந்த வழக்கை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறதெல்லாம் இதோட முடிவு இருக்குது. களை எடுக்க வேண்டிய காவல்துறையே அதுக்கு துணையாக இருக்கோ அதுக்கு ஆதரவாக இருக்கோ அப்படின்னு நினைக்கும்போது ஒரு விதமான பதட்டங்கள் கண்டிப்பாக வரத்தான் செய்யுது. இந்த விஷயம் வரமா சாபமா அப்படின்றது எனக்கு சொல்ல தெரியல. பட் நம்மளுடைய அரசாங்க வேலைகள், கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எதை எடுத்தாலுமே full and full based on அந்த ஜாதிய அடிப்படையில் தான் அவங்களுக்கு கொடுக்குற ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை கிடைக்கிற ஜாபாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கேஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு ரோல் ப்ளே பண்ணுது. அதன் அடிப்படையில் தான் எல்லா விஷயங்களுமே தீர்மானிக்கப்படுது. இப்படிப்பட்ட சூழலில் எந்த இடத்துலையுமே நம்மளால் ஜாதியை விலக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுங்கிறது ஆணித்தரமாக புலப்படுது. 1952 ஏப்ரல் 30ஆம் தேதி பஞ்சாபை சேர்ந்த பகவான் சிங் அப்படிங்கிறவருடைய கேஸில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அந்த நீதிபதி. பேஸ்ட் ஆன் that என்ன சொல்கிறாங்கன்னா, ஆணவ கொலை அப்படிங்கிறது ஒருபோதுமே என்கரேஜ் பண்ணுற விஷயமே கிடையாது. We should not entertain this. So ஆணவ கொலைக்கு ஒரே தண்டனை மரண தண்டனை தான், தூக்கு தண்டனை தாங்கிறது நம்ம சட்டத்தில் ஆணித்தரமாக எழுதி வச்சுருக்காங்க. இது இந்த பகவான் சிங் கேஸில் நடந்துச்சு. கவினோட அப்பா மேற்கொண்டு சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, ஒரு முறை சென்னையில் வந்து இவனுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்திருக்கான் கவின். இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, சுபாஷினி திருநெல்வேலியிலேருந்து தனியாக போய் அவனை பார்த்துட்டு அவன் கூட அன்றைக்கி இருந்துட்டு திருப்பி சென்னைக்கு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் கவினோட அப்பா சந்திரசேகர் ஷேர் பண்ணார். இது இல்லாமல் ஒரு ரூமர் இப்போ பரவிட்டே இருக்குது. இப்போ சடனாக அந்த பொண்ணு ஏதோ காவல்துறையில் போய் இந்த எனக்கும் கவினுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னான்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருந்துச்சு. பட் அதை இன்னொரு அதிகாரி வந்து இல்லை, அந்த பொண்ணு அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சோஷியல் மீடியாவில் அதை கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. நல்ல வேலைங்க, இந்த மொபைல்னு ஒரு டெக்னாலஜி வந்ததுனால எஸ்பெஷலி அதில் ஒரு கேமரான்னு ஒருத்தன் வச்சான் பாருங்கள், அவன் செத்தாலும் வாழணும்னு சொல்லி அவன் காலில் விழுந்து கும்பிடணும். ஸோ இப்போ என்னாச்சு, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவெல்லாம் கவினோட அப்பா சந்திரசேகர் என்ன பண்ணியிருக்காரு, போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. சுர்ஜித் மேற்கொண்டு அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, இல்லை நீங்கள் அவங்கள கைது செய்யணும். ஏன்னா இது வரைக்கும் கைது செய்யாமல் இருக்கிறதுங்கிறது வந்து இன்னும் ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஜஸ்ட்டு சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கவினோட அப்பா டிமாண்ட் பண்ணுறாரு, இல்லை இதை நீங்கள் வந்து சிபிஐக்கு மாற்றணும், அதுவும் இல்லாமல் அவங்கள கைது செய்யணும் அப்படிங்கிற போராட்டங்கள் கூட அந்த ஊரில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சாலை மறியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈவன் திருமுருகன் காந்தி கூட போராட்டத்தில் இறங்கியிருக்காரு. ரொம்ப நாள் கழித்து மனுஷனை டிவியில் பார்க்குறோம் நம்ம. இப்போ நம்ம ஊரில் நல்ல நல்ல சட்டங்கள்லாம் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதா வந்து இதை ஆதாயமாக அரசியல்வாதிகளோ இல்லை அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களோ பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடந்ததுன்னா as per the Indian law, அதாவது நம்ம இந்திய சட்டத்திட்டத்தின் படி இப்படி ஒரு ஆணவ படுகொலை நடந்ததுன்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியாளரும் அடுத்த நாளே அந்த பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போய் அவங்களுக்கு 12 லட்ச ரூபா கேஷும் ஒரு கவர்மெண்ட் ஜாபும் பென்ஷனும் ஒரு வீடும் இப்படின்னு கொடுக்கணுங்கிறது நம்ம இந்திய சட்டத்தில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் நம்மளாம் கூட நிறையா பார்த்துருப்போம். ஒரு 2 போலீஸ்காரங்க வந்து ஒரு லேடி அப்புறம் இன்னொரு ஒரு போலீஸ் 2 பேர் வந்து அவங்க அப்பாட்ட பேசிட்டு அவங்க அப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வச்சுருப்பார், எனக்கு நிதி வேணாம் நீதி தான் வேணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ப்ராசஸ்ங்கிறது வந்து அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா நல்லா சம்பாரித்த ஒருத்தர் சடனாக இறந்துட்டாங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இயற்றப்பட்ட அருமையான சட்டம் இது. இந்த சட்டத்தை கொண்டு வந்த ஆளுக்கு காலில் விழுந்து ஒரு நமஸ்காரம். மேபி இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? ஏதோ படிக்காதவங்க ஊர் சைடு சேர்ந்தவங்க வந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலையெல்லாம் செய்கிறாங்கன்னா பரவாயில்ல, இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற ரெண்டு பேருமே, எஸ்பெஷலி அந்த மர்டர் பண்ண அந்த என்டையர் ஃபேமிலியே சொல்லணே, ரெண்டு போலீஸ் எஸ்ஐ பெற்றோர்கள் ரெண்டு பேருமே எஸ்ஐயாக இருக்கிறாங்க. ஒரு காவல்துறையில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்க. இந்த பொண்ணும் சரி அந்த பையனும் சரி நல்லா படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு I think Siddha டாக்டர்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில் இப்படி ஒரு குறுகிய மனப்பான்மையோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிறது நினச்சாலே ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஜாதிய சிந்தனை இன்றைக்கி அந்த அந்த குடும்பத்தையே டோட்டலாக அப்படி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு பாருங்கள். மாற்றம் என்பது நம்மிலேருந்து வரணுங்க. இது மற்றவங்ககிட்டேருந்து வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுல எந்த விதமான உபயோகமும் இல்லை. ஸோ ஒரு நல்ல ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குறதுக்கு முயற்சி எடுப்போம். That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.